ஜெபம் இந்த ஜெபத்தை குறித்து அதிகாரம் பதினேழாவது என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜான் அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாசமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை இந்த வசனத்தை நீங்க போது எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காரியம் இந்த ஜபத்தில் இருந்துச்சு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சம்பவம் எங்க நடக்குது அப்படின்னா ஒன்னு ராஜாக்களின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல கிளையாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான் இப்ப இந்த வசனத்துல வாசிச்சிங்கன்னா நல்ல வசனம் தெளிவா சொல்லுது மூணு வருஷம் இஸ்ரவேலிலே பனியும் மழையும் பெய்யாது ஆனா இத சொன்னது கர்த்தர் கிடையாது அதான் ரொம்ப முக்கியம் இத வசனம் தெளிவா இருக்கு என் வாக்கின்படியே அன்றி அப்ப எளியா தெளிவா சொல்றாரு நான் தான் பனியும் மழையும் பெய்யும் நான் சொல்லாவிட்டால் பனியும் மழையும் பெய்யாது அப்படின்னு அவர் சொல்றாரு யாரை கொண்டு சொல்றாரு கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் கர்த்தர் சொல்லுகிறார்னு சொல்லல பொதுவா தீர்க்க தரிசனங்கள் கர்த்தர் சொல்லுகிறார்னு சொல்லுவாங்க அப்படி சொல்ற தீர்க்க தரிசனங்களே இன்னைக்கு நடக்க மாட்டேங்குது இவர் தைரியமா சொல்றாரு நான் சொல்றேன் அப்படின்னு அதனால தான் நான் பல நேரங்களில் சொல்லுவேன் தீர்க்கதரிசிகள் ஒருவேளை தேவன் சொல்லி அவர்கள் சொல்லாவிட்டாலும் அவருடைய இருதயங்களிலே இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னா அவர்கள் தேவனுடைய தீர்க்கதரிசியா இருந்தால் அவர்களே அதை சொல்ல முடியும் அவங்க சொன்னாங்கன்னா அது நடக்கும் எப்படி நடக்கும் அதுக்கு பின்னாடி சில பேஸ்மெண்ட் இருக்கு அது இருந்தாதான் அப்படி நடக்கும்னு வச்சுக்கோங்களேன் இப்ப எலியா வந்து இந்த வார்த்தையை சொல்லிட்டாரு சொன்ன பிறகு அந்த மூன்றரை வருஷமும் அவர் போய் என்ன செய்யறாரு பனியும் மழையும் பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜோ பண்ணினான் இதை சொல்லி முடிச்ச உடனே கருத்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி ஆண்டவர் சொல்றாரு ஏப்பா நீ போய் கேரி தாற்றங்களை தங்கி அங்க கொஞ்ச நாளைக்கு நான் உனக்கு காகங்களை கொண்டு போஷிப்பேன் திருப்பி ஆண்டோருடைய வார்த்தை வருது பஞ்சம் அதிகமாகுது நீ சாரி பார்த்து விதவின் வீட்டுக்கு போ அங்க உன்ன நான் போஷிக்கிறதுக்கு ஒரு விதவை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் இப்படி ஆண்டோர் சொல்லிட்டு இருக்கிறாரு இப்போ பனியும் மழையும் பெய்யாதுன்னு சொன்னது எலியா ஆனா எளியாவை கேரி தாற்றங்கரைக்கு அனுப்பின உடனே எளியா போயிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு இங்க எதுவுமே இல்லை ஒரு ராஜாக்கல்ல ஒண்ணுமே இல்லை அவன் அங்கே போய் தங்கி இருந்தான் மழையை பெய்ய சில நாளுக்கு அந்த ஆறு வற்றி போயிட்டு அவ்வளவுதான் இருக்கு ஏழாம் வசனத்துல ஆனா திருப்பி ஆண்டவர் அவனை நோக்கி அப்படின்னு இருக்கு இந்த கேரி தாற்றங்கரையில தங்கி இருக்கிற வரைக்கும் எளியா என்ன செஞ்சாரு அப்படிங்கிறது யாக்கோசக அஞ்சாம் அதிகாரத்துல இருக்கு அந்த மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜம் பண்ணினான் இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க கர்த்தர் சொல்லி இருப்பாரால் அதற்கு அவன் ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை கர்த்தர் ஒன்னு சொல்லிட்டாரு அப்படின்னா அது நடக்க போகுது அப்படின்னா அதுக்கு ஏன் அவன் ஜவம் பண்ணணும் இப்ப நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க தேவன் ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கு ஒரு விஷயத்த சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் ஒரு தீர்கதரிசியின் வழியாக உங்களுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார் எச்சரிப்பு கொடுக்கும் போது ஏன் அதை முன்னாடியே சொல்றாருன்னா அந்த அழிவு நடக்க கூடாதுங்கிறதுக்கு தான் அதை முன்னாடியே சொல்றாரு அவங்க எல்லாம் ஜோ பண்ணாங்கன்னா அதை பத்தி ஆண்டவர் வந்து மனசு இறங்கி மாறுவார் இதை பத்தி நம்ம இன்னொரு பிரேயர்ல பார்க்கலாம் அப்படி இருக்கும் போது இங்கே ஆண்டவர் இவர் அழிவை பத்தி சொல்றாரு அந்த அழிவை கர்த்தர் ஏற்றுக்கொண்டு அந்த அழிவை ஆண்டவர் வந்து ஒத்துக்கிட்டு அந்த அழிவை ஒப்பு கொடுக்கிறார் அந்த அழிவு நடப்பதற்கு எளியா ஜோ பண்றாரு எப்படி இருக்கு பாருங்க அழிவு நடக்க கூடாதுன்னு தான் நம்ம ஜோ பண்ணுறோம் இங்கே இவர் தேசத்துல பனியும் மழையும் பெய்யக்கூடாது அப்படின்னு எளிய ஜோ பண்றாரு இதுக்கு ஆண்டவர் வந்து செவி சாய்க்கிறார் எவ்வளவு ஒரு டிஃப் கான்ட்ரவர்சியா இருக்கு பாருங்க இந்த விஷயத்த நல்லா பார்த்தா அப்ப என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு கேட்டா முதல்ல இந்த ஜபம் எலியா சொல்லிட்டாரு யார பத்தி சொல்லிட்டாரு கர்த்தருக்கு முன்னட வச்சு ஆத்தரைஸ்டு பை காடு சொல்லிட்டாரு சோ அதுக்கு பிறகு எலியாவுக்கு என்னது நான் சொல்லிட்டேன் இப்ப கர்த்தர் அக்செப்ட் பண்ணணுமே அந்த அக்செப்டன்ஸ்க்கு தான் அவர் என்ன பண்றாரு மூன்று வருஷம் ஜோ பண்றாரு மூணரை வருஷம் ஜோ பண்ணி அந்த பனியும் மழையும் பெய்யாத தடுத்து பண்ணிட்டார் அவர் அவர் செஞ்சிட்டார் அதுக்கு கர்த்தர் இது வந்து என்ன சம்பவம் பனியும் மழையும் பஞ்சத்தினுடைய உச்சத்துக்கு போது தேசம் கொடுமையான சம்பவங்கள் நடக்குது அடுத்த சம்பவங்கள் நடக்கும்போது ஆகாபு சொல்றாரு நாளைக்கு இந்நேரம் எளிய தூக்கி அந்த அளவுக்கு பஞ்சம் உச்சத்துக்கு போகுது இஸ்ரவேலை கலக பண்ணுகிறவன் நீ அல்லவா அப்படிங்கிற இடத்துக்கு போகுது ஆனாலும் அந்த அழிவை தன் சொந்த தேசத்தினுடைய அழிவை கர்த்தர் எலியாவின் வார்த்தையை கேட்டு செய்கிறார் என்ன காரணம் அப்படின்னு கேட்டா ஃபஸ்ட்டு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது மிக முக்கியமானது அந்த ஒன்னாவது வசனத்துல எலியா செய்ய சொல்லக்கூடியதான மிக முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் இதுதான் இம்பார்ட்டன்ட் அவர் சொல்ற வார்த்தை என்ன நான் உனக்கு சொல்றேன் ஆனா நான் யார் தெரியுமா ஐ அம் ஸ்டாண்டிங் இன் ஃபிரண்ட் ஆஃப் த கவர் தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஒரு ஊழியன் தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஒரு ஊழியன் பூமியில எதை சொன்னாலும் கர்த்தர் அதை அக்செப்ட் பண்ணுவார் அவன் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறான் அவன் சொல்றான் நான் செய்வேன் ஏன் அவன் எனக்கு முன்பாக நிக்கிறவன் உண்மையும் உத்தமமானவன் கர்த்தருக்கு முன்பாக நிற்கக்கூடிய ஒரு மனுஷன் ஒரு காரியத்தை டிசைட் பண்றான்னா பரலோகம் அதை ஒத்துக்கொள்ளும் அதை ஏற்று செய்யும் இப்போ இஸ்ரேல் ஜனங்களை அழிக்க வேண்டும் என்று கர்த்தர் வருகிறார் அப்படி வரும்போது மோசே முன்பாக நிற்கிறான் இப்போ நிக்க போது ஆண்டவர் சொல்றாரு நீ விலகிக்கிறார் இந்த இந்த சம்பவத்தை யோசிச்சு பாருங்க மோசே கர்த்தருக்கு முன்பாக நிக்கும் போது விலகிக்கன்னு சொன்னா மோச என்னவோ கர்த்தரோட உயரம் மாதிரியோ கர்த்தர் வந்து அவனை தாண்டி போக முடியாம தடுத்துக்கிட்டு நிக்கிற மாதிரியோ கொஞ்சம் விலகிக்கன்னு கேட்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம் மோசே கர்த்தருக்கு முன்பாக நிற்கும் பொழுது அவன் வெறும் இங்கே மட்டும் கர்த்தருக்கு முன்பாக நிக்கல அவன் மலையிலும் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன் ஆசாரிப்பு கூடாரத்துல கத்தருக்கு முன்பாக நிற்கிறவன் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் அப்படிப்பட்ட ஒருத்தன் ஒரு விஷயத்தை தடுத்து நிற்கும் போது அவனை மீறி என்னால் செய்ய முடியாது அவன் அதுதான் தேவ ஊழியக்காரனுடையதான மிக முக்கியமான ஊழியத்தினுடைய மிக முக்கியமான ஸ்டாண்டர்ட் ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் இன்னைக்கு ஒரு தேவை இருக்கு அந்த தேவையை நம்ம சொல்றோம் நாம ஜெபிக்கிறோம் ஆனா கர்த்தர் செய்ய மாட்டேங்கிறார் அதை பாருங்களேன் இன்னைக்கு இருக்க நிலமைய நான் சொல்றேன் இன்னைக்கு வந்து ஒரு வியாதியோ இருக்கு இவ்வளவு வியாதிகள் போயிட்டு இருக்கும் போது சுகமாகணும் தேசத்துல மரணங்கள் இருக்கு அப்படி இருக்கும் போது நாம ஜவுமன்றோம் அழுகுறோம் கதறோம் பதில் இல்லை ஒன்னு ரெண்டு மூணு அல மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் நம்ம ஜபத்தை கர்த்தர் கேட்கல நம்ம ஜபிக்கிறது என்ன விஷயம் நல்ல விஷயமா கெட்ட விஷயமா நல்ல விஷயம் அப்ப நம்ம சொல்ற நல்ல விஷயத்துக்கு கூட கர்த்தர் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா முதல் மிஸ்டேக் எங்க இருக்குது பிரேயர்ல இல்ல பிரேயர் பண்ற ஆளுகிட்ட இருக்குது பிரேயர் பண்ற ஆள் யாரு எப்படிப்பட்டவன் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவனா இருந்தால் அவன் பண்ணுகிற எந்த சபமாய் இருந்தாலும் பரலோகமே கேட்கும் அதுதான் எலியாவினுடைய மிக முக்கியமான ஸ்பெஷாலிட்டி அவனுக்கு அந்த ஸ்பெஷாலிட்டி என்ன ஐ அம் ஸ்டாண்டிங் இன் ஆஃப் தி God நீங்க 1 இராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்தில் போய் பாருங்க அங்கேயும் சொல்லுவான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அந்த அளவுக்கு அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் சும்மாவா இன்னைக்கு অথாரிட்டியில பேசுறேன் அதல பேசுறேன் இதல பேசுறேன் சொல்லி சொல்லிட்டு நடக்காம ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க ஆனா இன்னைக்கு நாம அந்த அத்தாரிட்டியோட கூட இருக்கணும்னா முதல்ல லைஃப் கர்த்தருக்கு முன்பாக நிக்கிறோம் நீ ஒரு விஷயத்த சொல்றியா ஒரு ஊழியக்காரன் சொல்றியா ஒரு விசுவாசி சொல்றியா நீ சொல்லும் போது நடக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம் நீ வெறும் சொல்றதுல மட்டும் இல்ல நீ சொல்றதுக்கு முன்னாடி உன்னுடைய ஸ்டாண்டர்ட் ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் ரொம்ப முக்கியம் நீ கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற மனுஷனா இருக்கணும் அப்படி நின்றுட்டு நீ சொல்லி பாரு உன் பட்சத்தில் கர்த்தர் நிற்பார் நான் தான் எப்பவும் எனக்கு ஆண்டோர் சொல்லி அதுதான் நீ கர்த்தருக்கு முன்பாக நிக்கிற மனுஷனா இருந்தீனா உலகத்துல யாருக்கு முன்னாடி நிக்கலாம் நீ கர்த்தருக்கு முன்பாக நின்னுட்டினா ஆகாப்புக்கு முன்னாடி கர்த்தருக்கு முன்பாக நின்னுட்டினா நேபுகாத் கர்த்தருக்கு முன்பாக நின்னுட்டினா நீ பார்வனுக்கு முன்னாடி நிக்கலாம் செங்கடலுக்கு முன்னாடி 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 எதுக்கு சூரியனுக்கு முன்னாடி நிக்கலாம் பின்னாடி போனா பின்னாடி போகும் அங்கே நின்றுனா நிக்கோம் ஏன் நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன் இன்னைக்கு கர்த்தருக்கு முன்பாக நிக்காததுனால நம்ம எதுக்கு முன்னாடி நிக்க முடியல ஒரு ஒண்ணும் இல்லாத போஸ்டிங்ல இருக்கிற ஆளெல்லாம் பார்த்து பயப்படுறோம் நான் சொல்லுவேன் நம்ம அந்தரங்கத்துல பூட்டிக்கிட்டு முழங்கால் போட்டு கர்த்தருக்கு முன்பாக நின்னா வெளியரங்கமா இருக்கிற அவனை கர்த்தர் மாற்றுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார் உன்னோட எப்பேற்பட்டதான காரியமா இருந்தாலும் தலையில கர்த்தர் மாத்துவார் நீ கர்த்தருக்கு முன்பாக நிக்கணும் அதுதான் இம்பார்ட்டன்ட் ரெண்டாவது எலியா இந்த ஜபத்தை கர்த்தர் கேட்டார் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எலியா கிட்ட இருந்த ஒரு மிக முக்கியமான ஸ்பெஷாலிட்டியான விஷயம் என்ன தெரியுமா அவனுக்கு அந்த தேசத்தில் நடக்கிற காரியங்களை பார்த்து அவனுக்கு ஒரு வைராக்கியம் இருந்துச்சு அவன் சொல்றான் கர்த்தாவே வெகு பக்தி வைராக்கியமா இருந்தேன் ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பது பத்துல சொல்றான் வெகு பக்தி வைராக்கியமா இருந்தேன் தேசத்துல ஒரு அநியாயம் நடக்குது அந்த அநியாயத்தை பார்த்து என்னால பொறுத்துக்க முடியல எல்லாரும் போயிட்டாங்க என்னால பொறுத்துக்க முடியல நான் வந்துட்டு இப்படி செஞ்சுட்டேன் அப்படின்னும் போது கர்த்தருக்கு அந்த வார்த்தை வந்து ஏற்றதாக இருக்கிறது ஆமாடா எனக்குமே அப்படித்தானே அந்த தேசத்தை பார்த்தா இருக்கு எனக்கு இருக்கிற வைராக்கியம் தானே உனக்கு இருக்கு அதனால தான் அவன் ஒரு தேசத்தை அழிக்கிறதுக்கு அழிக்க கூட இல்லை அவங்கள திருத்துறதுக்கு அந்த தண்டனையை கொடுக்குறான் இப்போ கர்த்தருமே அதை தான் செய்ய போகிறார் கர்த்தர் தேசத்தை திருத்துறதுக்கு என்ன செய்வார் நீங்கள் எப்போ பாருங்க பாருங்கள் ஒன்று பஞ்சமாக இருக்கும் ஒன்று கொல்லை நோயாக இருக்கும் இல்லை பட்டயமாக இருக்கும் இதில் ஏதாவது ஒன்று தான் கர்த்தர் யூஸ் பண்ணுறாரு நீங்கள் எரேமியா புத்தகத்துல வாசித்தாலும் எசைக்கேலில் வாசிச்சாலும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசித்தாலும் அவர் யூஸ் பண்ணுற மெத்தடில் எது எதெல்லாம் இருக்கும்னு பாத்தீங்கன்னா கொள்ளை நோய் இருக்கும் அப்படி இல்லைன்னா வந்துட்டு பஞ்சங்கள் இருக்கும் இல்லை பட்டயம் இருக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் தான் இருக்கும் இப்ப அதுல ஒரு ஆயுதத்தை தான் எடுத்து எளியா யூஸ் பண்றாரு அவர் என்ன சொல்றாரு இந்த தேசத்துக்கு பஞ்சம் வரும் இப்ப எளியா சொல்லாவிட்டாலும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படி செய்வதற்கு கர்த்தர் ஏதோ ஒரு கருத்தை செய்வார் இதுக்கு முன்னாடியே நியாயாதிபதிகள் காலத்தெல்லாம் ஆண்டவர் செஞ்சிருக்கிறார் கண்டிப்பா கர்த்தர் செய்வார் அப்ப எளியாவுடைய இருதயம் எந்த பக்தி வைராக்கியம் கர்த்தருக்கு இருக்கிற அதே வைராக்கியம் அந்த வைராகியம் உனக்கு வரணும் இன்னைக்கு அந்த இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள மூணு விதமான தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள் ஒன்று அங்கே போய் ஏசபேலோட கூட உட்காந்துக்கிட்டு அவ கூட பந்தியில சாப்பிட்டுக்கிட்டு அவளோட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு மினிஸ்ட்ரி பண்றவங்க இவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏசபேலோடையும் இருந்துப்பாங்க ஜனங்களோடையும் இருந்துப்பாங்க ஏன்னா மினிஸ்ட்ரி நடக்கணும் மினிஸ்ட்ரி காம்ப்ரமைஸ் பண்ணி போகணும் பிரச்சனையே இல்லப்பா ஓகே எழுவிட்டு விடு நமக்கு என்ன பிரச்சனை இந்த எலியா பைத்திக்கார பைய போயிட்டு கவர்மெண்ட்டை பகச்சிக்கிறான் ஏசபேல பகச்சுக்கிறான் ஆகப்ப பகச்சுக்கிறான் பாரு விட்டுட்டு வனாந்திரத்துல ஓடிட்டு இருக்கான் நம்ம பாரு பீஸ்ஃபுல்லா மினிஸ்ட்ரி பண்றோம் இப்படி ஒரு குரூப் இருக்கு ரெண்டாவது ஒரு தீர்க்கதரிசி கூட்டம் இருக்கு அவங்க யாரு ஏசபேலோடையும் சேர மாட்டாங்க அதே நேரத்துல வைராக்கியமா இறங்கியும் பேச மாட்டாங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு கெபிக்குள்ள மறைஞ்சிருக்கிற தீர்க்கதரிசி அவங்கள பொறுத்த வரைக்கும் நாம உண்டு நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப் கரெக்டா இருக்கா நாம ஒழுங்கா போயிட்டு இருக்கிறோமா நாம கரெக்டா இருக்கிறோமா அது வரைக்கும் போதும் வீடு தேசம் எக்கெடு கேட்டா அது பாட்டு ஆண்டோர் பார்த்துக் கொள்வார் நம்ம பாடு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படிங்க சொல்லக்கூடியதான இரண்டாவது தீர்க்கதரிசி இன்னொரு தீர்க்க தரிசி கூட்டம் இருக்கு இது யாரு பக்தி வைராக்கியம் உள்ளதான தீர்க்க தரிசி அதான் எலியா இப்படி ஒரு கூட்டம் இருக்கு இதால சும்மா இருக்க முடியாது இதை எதையாவது சரி பண்ணணுமே இதை எதையாவது கரெக்ட் பண்ணணுமே எப்படியாவது இவனுங்களை மாத்தணுமே தேவ ஜனங்களை கொண்டு வரணுமே நியாய தீர்ப்புக்கு போனா ஆண்டவர் அடிச்சா இவனுங்க தாங்க மாட்டாருங்களே இவனுங்களை எப்படியாவது ஆண்டவருக்குள்ள கொண்டாடணுமே ஏதோ ஒரு வைராக்கியம் இப்படி ஒரு கூட்டம் இருக்கு இதுல நீங்க எந்த கூட்டம்னு பார்க்கணும் எந்த கூட்டத்தில் இருக்கிறோம் சிலர்லாம் வந்து இன்னைக்கும் அப்படி இருக்கிறாங்க காம்பிரமைஸ் எல்லாத்தோடையும் போயிட்டு உட்காந்துக்கிட்டு எல்லாரோடையும் உட்காந்துப்பாங்க இங்கேயும் தலையை கட்டுவாங்க அங்கேயும் வாழ காட்டுவாங்க எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும்னு நினைப்பாங்க எல்லாருக்கும் நல்லவனா ஒருத்தனால உலகத்தில் வாழவே முடியாது எப்படி எல்லாருக்கும் நல்லவனா வாழ முடியும் நீங்க பிசாசுக்கு நல்லவனா இருந்தால் தேவனுக்கு கெட்டவனா இருக்கணும் தேவனுக்கு நல்லவனா இருந்தால் பிசாசுக்கு கெட்டவனா இருக்கணும் நீங்க ஆவியில உண்மை இருந்தா மாம்சத்துக்கு அழிவுக்கு நேராக போகணும் மாம்சத்துல நீங்க வாழ்ந்தா அவங்க ஆவியை நீங்க துக்கப்படுத்தணும் எப்படி நீங்க ரெண்டுத்துக்கும் ஒருத்தான் ஒத்து போக முடியும் இதுக்கு பேர் சமயோஜித புத்திம்பாங்க இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே போய்கணுங்க ஏசுல்கிட்டயே போய் அப்படி உட்காந்துக்கணும் அப்படியே கவர்மெண்ட் கூப்பிடும் போது போய் உட்காந்து அவங்களே சாப்பிட்டுக்கணும் போட்டோ எடுத்துக்கணும் எல்லாம் பண்ணிக்கணும் அப்புறம் இங்கே வரும்போது வைரமா பேசிக்கணும் கர்த்தாவே தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை கட்ட இடம் வராது மூலயமா வர்றவே வராது வேஸ்ட் இன்னொன்னு இருக்கு நான் உண்டு என் வேலை உண்டு இவர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா இவங்க இந்த பந்தியில போய் உட்கார்ற இந்த தரிசிகளை பத்தி குறை பேச மாட்டாங்க அதை பத்தி அவங்க தேவையும் கிடையாது என் வேலை ஜோம் பண்றது பைபிள் வாசிக்கிறது எனக்கு கொடுத்த ஊழியத்தை நான் செஞ்சுட்டு நான் போறேன் ஏன் சப்பா வளருதா ஏன் ஊழியம் வளர்தா நான் செட்டில் ஆனா பிரச்சனை ஓவர் ஏன் இந்த எளியாவுக்கு கத்திக்கிட்டு கத்திக்கிட்டு அதை சரி பண்றேன் இதை சரி பண்றேன் இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் பாரு பிரச்சனை போய் மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்க ஆமா யாராவது ஒருத்தன் வைராக்கியமா இருக்கணும் அந்த வைராக்கியம் உள்ளவன் சொல்லுகிறதை கர்த்தர் கேட்பார் அந்த வைராக்கியம் உள்ளவன் ஒரு தேசத்தை திருத்துவதற்கு சொன்னால் பரலோகம் அதற்கு செவி சாய்க்கும் அந்த வைராக்கியம் உள்ளவன் மேலே பரலோகம் கண்ணோக்கமாக இருக்கும் கெபில இருக்கிறாரு கிட்ட போனவன கை கழுவி விட்டுட்டாரு ஆனா எலியா கூட கர்த்தர் நின்றார் எலியா எங்க கர்த்தர் நிக்கிறாரு அவன் திஸ்பிய இருந்தாலும் சரி அல்லது அவன் ஓடி போனாலும் சரி இல்ல திருப்பி அவன் சிரியாவினுடைய பாலைவனத்துக்கு ஓடி வந்தாலும் சரி தமஸ்குவின் பாலைவனத்துக்கு ஓடி வந்தாலும் சரி அவன் யோர்தானுக்கு போனாலும் போனாலும் பெத்தேலுக்கு போனாலும் கத்தர் கூட நின்றார் நீ எங்க போனாலும் கத்தர் உன்னுடைய பக்தி வைராக்கியத்தை மட்டும் விட்டுறாரு இதுதான் பவுலுக்கு இருந்த வைராக்கியம் யூதர்களை பார்த்தா அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி சொன்ன பேதர் வைக்கிறால கத்தரில் ஒண்ணு செய்ய முடியாதுக்கு அப்புறம் ஆனால் யூதனாயிருந்தாலும் கிரேக்கனாயிருந்தாலும் யாரா இருந்தாலும் என்ன சுவிசேஷன் நிமித்தம் எல்லாவனும் தூக்கி போடுறா வைராக்கியம் கொண்டேன்னு பாருங்க பவுலு அவனைத்தான் கத்தர் எடுத்து சபைக்கு பயன்படுத்தினார் அவனைத்தான் பிள்ளை பேரு பெறுவதற்கு கத்தர் பயன்படுத்தினார் உன் ஊழியம் நீ எடுத்து பயன்படுத்தப்படணும் உன் ஜபம் கேட்கப்படணும் அப்படின்னு சொல்லி நீ விரும்பினா இந்த ரெண்டு ஃபார்முலா ரொம்ப முக்கியம் ஒன்று த காட் தேவனுக்கு முன்பாக நிற்கிறதான ஒரு மனுஷனாக இருக்கணும் ஒவ்வொரு நாடும் ஏசு கிறிஸ்து ஏன் செஞ்சதெல்லாம் தொட்டுச்சுன்னு நினைக்கிறீங்க அவர் எப்பொழுதும் பிதாவுக்கு அவர் சொல்றாரு பிதாவுக்கு முன்பாக நான் நிற்கிறேன் பிதா என்னை தனியா இருக்க விடுகிறது இல்லை பிதா அப்படி நின்னுட்டாருனா போதுங்க அதுக்கப்புறம் என்ன சர்வ லோகத்தை உண்டாக்கின தேவன் உனக்கு முன்னாடி நின்னாருனா நீ அப்புறம் எல்லாமே உனக்கு கண்ட்ரோல் தான் காற்றும் அடங்கும் மலையும் பெயர்ந்து அக்கேற கண்டு போனா போகும் கடலும் அடங்கும் எல்லாம் கீழ்படியும் மறித்தவன் உயிரோடு கூட எழும்புவான் அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யினீங்களோ எல்லாத்திலயும் ஆண்டவர் உங்க கூட இருப்பார் ஆனால் அதுக்கப்புறம் என்ன தெரியுமா விஷயம் நீங்கள் கர்த்தரோட முன்னாடி நின்றுட்டீங்கன்னா நீங்க நினைக்கிறது தான் செய்வீங்க நீங்க நினைக்கிறதெல்லாம் கர்த்தர் செய்யற அர்த்தம் கிடையாது நீங்களே கர்த்தர் நினைக்கிறத மட்டும் தான் செய்வீங்க உங்க சித்தமும் பிதாவின் சித்தமும் ஒரே சித்தமா இருக்கும் நீங்கள் ஆவிக்குள்ளாகிற இடத்துக்கு வந்துருவீங்க அதுக்கப்புறம் பிதா என்ன யோசிக்கிறாரோ அதான் பிதாவை அறிகிற அறிவுன்னு இருக்கு அந்த பிதாவை அறிகிற அறிவு உங்களுக்கு வந்துடும் பிதா தேவ் ஏசு கிறிஸ்துவை அறிகிற அறிவுன்னு ஒன்று இருக்கு அதை பவுல் எழுதுறார் பிலிப்பியர்ல பிதாவை அறிகிற அறிவின் ஒண்ணு இருக்கே அந்த பிதாவை அறிகிற அறிவுக்கு நீங்க வரணும்னா ஆல்வேஸ் யூ வாண்ட் டு ஸ்டாண்ட் இன் फ्रंट ஆஃப் தி காட் இரண்டாவது வைராக்கியம் இருக்கணும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வைராகி இருக்கணும் ஊழியத்துல வைராகி இருக்கணும் எப்பமே நினைச்சுக்கணும் நான் பத்தோட 11 நாள் பரலோகராஜத்துக்குள்ள கூடாது நான் சும்மா வந்தேன் போனேன் காமா சுயமான இருக்க கூடாது இந்த ஏரியால ஒரு சர்ச் இருந்துச்சுன்னா என் சர்ச் அங்க எழுப்புதலுக்கு மிகப்பெரியதான உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார்களா சொல்ற இடத்துக்கு என் சர்ச் அங்க நிக்குது அவர் ஒரு ஊழியம் செஞ்சேன் என் ஊழியம் அந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கணும் விசுவாசிகள் பத்தியில மாற்றம் வருதோ இல்லையோ பிசாசாவது பயப்படணும் அங்க இருக்கிற பிசாசாவது வந்து சொல்லணும் எங்களை வேதனைப்படுத்துவாய் வந்தீர்னு கேட்கணும் அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உன்னுடைய ஜெபம் கொண்டு வரும் எலியா இந்த ரெண்டு காரியத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு அதனாலதான் எலியா நெகட்டிவ் பிரேயர் பண்றாரு பனியும் மழையும் பெய்யாத படிக்க நம்மள மழை பெய்யணும் தானே ஜோம் பண்ணுவோம் அவர் பனியும் மழையும் பெய்யாத படிக்க அந்த பிரேயருக்கு கர்த்தர் செவிசாய்த்தாரு காரணம் ஒன்று அவன் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன் ரெண்டு பக்தி வைராக்கியம் இந்த ரெண்டும் இருந்தால் உங்கள் ஜபத்துக்கும் பரலோகம் கண்டிப்பாக பதில் கொடுக்கும் நம்ம பண்ணுவோமா சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே தருமையான காலவேளைக்காக உமக்கு நன்றி தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறதான நல்ல ஆவிக்காக வைராக்கியம் உள்ள ஆவிக்காக ஸ்தோத்திரம் அண்டவரே பவுல் ஆவில வைராக்கியம் கொண்டு நாங்கள் வாசிச்சோம் அந்த ஆவில வைராகியம் கொள்ளுகிற மாறுட்டான் மாம்ச வைராக்கியம் எங்களுக்கு வேண்டாம்ப்பா தேசத்துல இருக்கிற அக்கிரமங்கள் அநியாயங்களை பார்க்கும் பொழுது எங்களுக்கு மாம்சத்துல வைராகி வர வேண்டாம் ஆவியில வைராகி வரட்டும் அதுக்கு முன்பாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் உடைய சமூகத்துல நிற்கிறவர்களாக உமக்கு முன்பாக நிற்கிறவர்களாக உம்மை தரிசிக்கிறவர்களாக உம்முடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக உம்மை முகமுகமாய் பார்க்கிறவர்களாக உம்முடைய மகிமையை உணர்கிறவர்களாக அந்தவரை இன்னும் மகிமையை பார்க்க வேண்டும் என்று வாஞ்சை உள்ளவர்களாக உமோடு கூட நடக்கிறவர்களாக உமோடு கூட சஞ்சரிக்கிறவர்களாக நாங்கள் மாறட்டும் நாங்கள் தைரியமாக சொல்லணும் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறேன் நான் என்று சொல்லி அந்தவரே அந்த வைராகியம் அந்த ஒரு இடத்துக்கு நாங்கள் வந்துட்டாங்க உலகத்தில் யாருக்கு முன்னாடி எங்களால் நிற்க முடியுமேப்பா எங்களுக்கு அப்படி ஒரு கிருபை பாராட்டுங்க இதை பார்க்கற ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் அப்படி ஒரு ஆவியில் வைராக்கியமோ அப்படி ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையும் கட்டளை இடுங்க அண்டவரே கிருபையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம் எங்கள் விசுவாசிகள் மாத்திரமல்ல ஒவ்வொரு ஊழியரும் இப்படி ஒரு வைராக்கியம் உள்ளவர்களாய் மாற கர்த்தர் கிருபை பாராட்டும் வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆம